தியானமே யோகம், யோகமே ஞானம். Tamil Ananda Yogam வாழ்க வளமுடன். கர்மவினை பதிவின் அழுத்தமும் அடர்த்தியும். எண்ணம் ஆராய்தல் பயிற்சியை சரியாகச் செய்வதால் எண்ணங்களின் தூய்மை கூட கூட சூழ்நிலையால் எழக்கூடிய கெட்ட எண்ணங்களையும் ஒழுங்குபடுத்தும் நிலைக்கு அல்லது விழிப்பு நிலைக்கு நாம் வந்து விடுவோம். எண்ணம் ஆராய்தலை இரண்டு கட்டங்களாக செய்ய வேண்டும். ஒன்று, தாமாக எழும் எண்ணங்களையும் ஆய்வு செய்து நெறிமுறைப்படுத்த வேண்டும். இரண்டு, நாமாக முயற்சி செய்து எண்ணும் கெட்ட எண்ணங்களையும் எழச் செய்யாமல் இருக்கும் விழிப்பு நிலைக்கும் வர வேண்டும். எண்ணம் ஆராய்தலில் விழிப்பு நிலை என்பது மிக மிக முக்கியமாகும். விழிப்பு நிலை என்பது கெட்ட எண்ணத்தை சொல்லாகவோ செயலாகவோ மாற்றக்கூடாத ஒரு நிலை. கெட்ட எண்ணங்கள் சொல்லாகவோ செயலாகவோ மாறிவிட்டால் அது மேலும் ஒரு பாவ பதிவாகிவிடும். ஏற்கனவே உள்ள கர்ம வினை பதிவுகளில் இருந்துதான் கெட்ட எண்ணங்கள் தோன்றுகிறது. அந்த எண்ணங்கள் சொல்லாகவோ செயலாகவோ மாறும்போது மேலும் ஒரு பதிவு உருவாகி விடுகிறது. அதாவது ஏற்கனவே ஒரு பதிவு இருக்கிறது, அப்பதிவின் மேல் இந்த பதிவும் சேர்ந்து அழுத்தம் பெற்ற பதிவாக மாறிவிடுகிறது. அனைத்து பதிவுகளும் தனித்தனியாக இருக்கிறது என்று சொல்ல முடியாது. ஒரே மாதிரியான பதிவுகளில் இருந்து எழும் எண்ணங்கள் சொல்லாகவும் செயலாகவும் மாறும் பொழுது அதே மாதிரியான கர்மவினை பதிவுகளோடு மேலும் மேலும் பதிந்து அடர்த்தியான அழுத்தமான பதிவாகி விடுகிறது. ஒரு கெட்ட செயலை மீண்டும் மீண்டும் தொடர்ந்து செய்யும் பொழுது அந்த கர்மவினை பதிவு அழுத்தம் பெற்ற வீரியப்படுத்தப்பட்ட பதிவாக கருமையத்தில் தங்கிவிடுகிறது. இந்த அழுத்தம் பெற்ற பதிவு விளைவாக வரும்பொழுது ஒட்டுமொத்தமாக தொகுப்பாக ஒரு பெரிய விளைவினை கொடுக்கக்கூடிய சூழலை உருவாக்கிவிடும். அந்த விளைவு மிக பெரியதாக இருக்கும். சமுதாயத்தில் இதை புரிய வைப்பது மிக கடினமாக இருக்கிறது. உதாரணமாக, ஒருவர் தனக்கு ஒவ்வாத உணவை எடுத்துக் கொள்கிறார். அதில் எனக்கு பெரிய விளைவு வரவில்லை எனவும் கூறுகிறார். உண்மையில் அதன் விளைவு அவருக்கு தெரியாமல் உடலில் எங்கோ அதனை தேக்கி வைக்கிறது.
இதனை அறியாத அவர் மேலும் மேலும் அந்த பிடித்தமான மற்றும் ஒவ்வாத உணவை எடுத்துக்கொண்டே இருக்கிறார். இதனால் தொடர்ந்து அந்த நச்சு அல்லது கழிவு பெரிதாக தேக்கமடைந்து ஒரு குறிப்பிட்ட நிலையை அடையும் பொழுது பெரிய நோயாக அல்லது விளைவாக வருகிறது. இந்த உதாரணத்தைப் போலவே துன்பம் கொடுக்கும் எண்ணங்களையும் செயல்களையும் தொடர்ந்து செய்யும் பொழுது அதன் பதிவு தொகுப்பு பெரிதாகி பெரிய விளைவினை கொடுக்கும் என்பதை சிறிதளவும் ஐயமில்லாமல் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையிலே வரும் பெரிய நோய், வாழ்க்கையிலே வரும் பெரிய துன்பம் இவை இரண்டுமே ஒன்றுதான். எனவே பல சிறிய கர்ம வினைகளின் தொகுப்பு மிக பெரியதாக அடர்த்தி பெறும் பொழுது அது பெரிய துன்பமாக விளைகிறது. இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்கள். நன்றி ஐயா, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நன்றி அம்மா, வாழ்க வளமுடன். கர்மவினை பதிவின் அழுத்தமும் அடர்த்தியும். பொதுவாக இந்த கர்மவினை என்பதை பற்றிய ஞானம் அதாவது இந்த சமுதாயத்தில் எங்குமே கொடுக்கப்படுவது இல்லை. இது ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய விஷயமாக இப்பொழுது இருக்கிறது. ஆனால் அந்த கர்மவினை என்பதே ஒன்று இருக்கிறது என்பதையே தெரியாத இந்த சமுதாயம், ஆனால் அந்த கர்மவினை எப்படியெல்லாம் செயல்படுகிறது என்பதை நாம் ஆராய்ந்து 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 பார்க்கும்போது இது ஒரு இந்த பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய செயல்களிலேயே ஒரு உச்சகட்டமான அதிகமாக செயல்படுகிற செயலாக இருக்கிறது. ஆனால் அதை அறிந்து கொள்வது இல்லை. ஏனென்று சொன்னால் இது மறைமுகமாக நடப்பதால், இது நிரூபணம் செய்யப்படாமல் இருப்பதால் இதை இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்வது இல்லை. ஆனால் இதனால் வரக்கூடிய விளைவுகள் இந்த சமுதாயம் முழுவதும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. அந்த அனுபவிக்கக்கூடிய அனுபவங்கள் எந்த அளவில் அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறதையும் எந்த அளவில் பாதிக்கப்படுகிறோம் என்பதையும் நிரூபணம் செய்யக்கூடிய கருவிகள் வந்துவிட்டது. இதுதான் இன்றைய சமுதாயத்தின் ஒரு சூழ்நிலை. இப்போ உடலிலேயே நோய் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது, உறுப்புகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை கண்டறிவதற்காக இன்று எடுக்கப்படும் பரிசோதனைகள் அதுவே ஆயிரக்கணக்கில் மக்களை சுரண்டுவதாக இப்பொழுது ஆகிவிட்டது. இப்போ எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை கண்டறியக்கூடிய அந்த சமுதாயம், அந்த விஞ்ஞானம் ஏன் பாதிக்கப்பட்டது என்பதற்கு எங்காவது கருவிகள் இருக்கிறதா, அதை கண்டுபிடிப்பதற்கான ஒரு முயற்சி செய்கிறதா என்று பார்த்தால் முயற்சியே இல்லை, முயற்சியே இல்லை. அப்படி செய்யும் பொழுது இந்த விஞ்ஞானத்தால் எந்த ஒரு துன்பத்தையும் எந்த ஒரு நோயையும் போக்கவே முடியாது என்பது ஊர்ஜிதமாக தெரிகிறது. அப்ப எதற்காக இதை பார்க்க வேண்டும் என்று ஒரு வெறுப்பு ஏற்படக்கூடிய ஒரு நிலை ஒரு சமுதாயத்தில் வரும். ஆனால் இங்கு நாம் இந்த கர்மவினை என்பதை சாதாரணமாக maharishi அவர்கள் கர்மவினை தத்துவத்தை எப்படி பதிகிறது, எங்கெல்லாம் பதிகிறது, அது என்ன செய்கிறது என்பதை விளக்கி இருக்கிறார்கள். ஆனால் அதை ஆழ்ந்து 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 ஆய்வு செய்து உள்ளே செல்லும்போது அதனுடைய அந்த அழுத்தம், அடர்த்தி என்ற ஒரு இன்றைய சிந்தனை மிக மிக அற்புதமான சிந்தனையாக, தேவையான சிந்தனையாக தோன்றுகிறது. என்ன என்று சொன்னால், ஒரே மாதிரியான செயலை, துன்பம் கொடுக்கக்கூடிய செயல் என்று வைத்துக் கொள்வோம், ஒரே மாதிரியான செயலை மீண்டும் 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 செய்யும் பொழுது அது என்ன ஆகிறது, அந்த செயலினுடைய பது பதிவு அழுத்தம் பெற்று அடர்த்தி பெறுகிறது. அப்ப தனித்தனி பதிவாக பதிவதில்லை. அப்ப என்ன பண்றோம், இதை maharishi அவர்கள் சொல்லும் பொழுது ஒரு வார்த்தை பயன்படுத்துவார்கள், will power என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார்கள். இப்ப அந்த பதிவினுடைய வில் பவரை நம்ம என்ன பண்றோம், அதிகரிக்கின்றோம். அதுதான் அந்த அடர்த்தி. அப்ப அதனுடைய will power கூடுது.
அப்ப இவ்வாறு தொடர்ந்து எந்த செயலை செய்கிறோமோ, ஒரு தவறான செயல், துன்பம் கொடுக்கும் செயல் தொடர்ந்து செய்யும் பொழுது மட்டும்தான் பெரிய துன்பம், பெரிய நோய் என்ற ஒரு விளைவு மனிதனுக்கு வருகிறது. இப்பொழுதெல்லாம் பெரிய பெரிய நோய்கள் சாதாரணமாக சமுதாயத்தில் வருவதை பார்க்கிறோம். அப்படி என்றால் என்ன என்றால், துன்பம் கொடுக்கும் செயலை தொடர்ந்து பீரியாடிக்கலாக ரெக்கரிங் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுபோல செய்து கொண்டே இருக்கிறோம் என்பது இப்பொழுது ஊர்ஜிதமாகிறது. ஏன் ஏன் இதை செய்து கொண்டே இருக்கிறோம்? ஒரு அறியாமையில் செய்தோம், ஒரு மயக்கத்தில் செய்தோம் அப்படி என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படித்தானே இருக்கிறது. ஒரு மயக்கத்தில், ஒரு அறியாமையில் செய்திருக்கிறோம் என்று எப்பொழுது நாம் உணர்கிறோம்? வேதாத்திரியத்துக்கு வந்த பிறகு உணர்கிறோம். இந்த வேதாத்திரிய தத்துவங்கள் தெரியாதவர்களுக்கு, இதை உணராதவர்களுக்கு அது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இது அறியாமை என்றும் தெரிவதில்லை, மயக்கம் என்றும் தெரிவதில்லை, இதுதான் செய்ய வேண்டியது என்றே செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த சமுதாயத்தில் அப்படிதான் பழக்கப்பட்டிருக்கிறது. அப்ப என்ன ஆயிடுது என்னன்னா, கர்ம வினை அதற்குரிய செயலை கூட இது நல்லது என்று செய்யக்கூடியதாக இருக்கிறது. அப்ப செய்யக்கூடாத ஒரு செயலை இது நல்லது என்று செய்யக்கூடிய அளவுக்கு மனிதன் வந்து விட்டான் என்று சொன்னால் அதை என்ன செய்வான்? மீண்டும் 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 செய்து கொண்டேதான் இருப்பான். இப்ப அது ஏன் அது தடுக்கப்படவில்லை என்று சொன்னால், இது கர்மவினை என்று புரியவில்லை, மயக்கம் என்று புரியவில்லை, தேவையில்லாதது என்று தெரியவில்லை, இதனுடைய விளைவுதான் துன்பமாக வருகிறது என்பது தெரியவில்லை, எதுவுமே தெரியவில்லை. இப்பொழுது இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாய மக்கள் வாழ்க்கை வாழ்க்கை என்றால் என்ன என்பதை தொண்ணூறு சதவீதம் தெரியவில்லை. அந்த நிலையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிதான் சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் maharishi அவர்கள் வாழத் தெரியாதோர் வாழும் நாட்டிலே என்று சொன்னார் அல்லவா? அப்ப ஆழத் தெரியாதோர் ஆட்சி தான் நடக்கும் என்று ஒரு குறுகிய நிலையில் அந்த அளவுக்கு ஒரு நாட்டு அளவுக்கு சொல்லிவிட்டார். இப்ப இந்த வாழத் தெரியாதோர் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த உலகம், இதை இயற்கையை பார்க்கும் பொழுது இந்த உலகம் வாழ வேண்டுமா என்று அது சிந்திக்கும் அல்லவா? முழுமையாக இந்த உலகத்தை, இந்த மனிதர் குலத்தை அப்படியே அழித்துவிட்டு மீண்டும் முதலிலிருந்து தொடங்கலாம் என்று நிச்சயமாக அதுக்கு ஒரு திட்டம் இருந்து கொண்டுதான் இருக்கும் என்று தோன்றுகிறது.
ஆனால் அது கூடிய விரைவில் நடக்கப் போகிறது என்று சொல்லுகிறார்கள். இந்த யுகம் அழியப் போகிறது என்று சொல்லுகிறார்கள். அப்ப அந்த இடத்திலே இந்த மாதிரி ஒரே செயலை மீண்டும் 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 அழுத்தம் பெறச் செய்யும் போது பெரிய விளைவுகள் வருகிறது. இப்போ நாம் இந்த கர்மவினை தத்துவத்தை, செயல் விளைவு தத்துவத்தை உணர்த்தி விட்டால் என்ன பண்றோம்? அந்த செயலை செய்யும் போது செய்ய செய்வதற்கு இல்லாமல் அது எண்ணமாக வரும்பொழுதே சொல்லாகவோ செயலாகவோ மாற்றாமல் நிறுத்தி பழகுகிறோம். அப்படி அதிலிருந்து நிறுத்தி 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 பழகி அடர்த்தி அதிக ஆகாமல் நாம் செய்யும்போது பெரிய நோய்கள் வருவதில்லை. இப்போ மனவளக்கலை பயிற்சியை, அந்த தற்சோதனை பயிற்சியை முறையாக உணர்ந்து செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பெரிய துன்பமோ பெரிய நோயோ வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் சிறிது சிறிதாக நோய்கள் வந்து கொண்டுதான் இருக்கும், சிறிய துன்பங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். இப்பொழுது நாம் ஒரு கேள்வி கேட்போம். சிறிது சிறிதாக அவ்வப்போது ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைகள் துன்பங்கள் வந்து கொண்டு இருக்கிறது. இப்படி வந்து கொண்டிருக்கிறது நல்லதா? மொத்தமாக பெரிய துன்பம் பெரிய நோய் வருவது நல்லதா? எதை விரும்புகிறோம் என்று சொன்னால், அப்பப்போ சிறிய சிறிய துன்பங்கள் வந்து சென்று கொண்டிருப்பதை அதுவே பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய நிலைதான் இருக்கிறது. எல்லோருக்கும் இருக்கிறது. பெரிய துன்பம் வந்து விடக்கூடாது, பெரிய நோய் வந்து விடக்கூடாது. ஆனால் செய்வதெல்லாம் பெரிய நோய்க்குரிய செயல்களாகவே இருக்கிறோம். இது எப்படி நடக்கிறது என்பதை பார்க்கும்போது ஒரே மாதிரியான செயல் மீண்டும் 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 அழுத்தம் பெறுவதனால் தான் இப்படி வருகிறது. இல்லைன்னா இப்படி பெரிய நோய் என்பது எப்படி, அதாவது ஒரு பெரிய நோய் என்று புதிதாக டக்குன்னு எங்கேயோ ஒரு ஃபேக்டரியில உற்பத்தி பண்ணி அப்படியெல்லாம் இல்லை. நாம் தான் அதை அழுத்தம் பெற செய்கிறோம். இப்பொழுது கூட பாருங்கள், ஒரு இதை வேறு மாதிரியாக சிந்திப்போம். இன்றைக்கு மனிதர்கள் தேவைகளில் நிறைவு பெற்றுதான் இருக்கிறார்கள். இப்போ ஆன்மீகத்துக்கு எது எதற்காக வருகிறோம், ஆன்மீக பயிற்சிக்கு எதற்காக வருகிறோம் என்று கேட்டால், தேவைகளில் நாம் பூர்த்தியாகி இருக்கிறோம் என்பதை உணர்ந்து அதிலிருந்து விடுதலை பெறுவதற்காக, தேவைகளை குறைத்துக் கொள்வதற்காக, கர்ம வினைகளை குறைத்துக் கொள்வதற்காக. அப்ப இந்த புற வாழ்க்கையிலிருந்து சற்று விடுதலை விடுதலை பெறுவதற்காகத்தான் ஆன்மீகத்துக்கு வருகிறோம். ஆனால் இப்பொழுது என்ன ஆகிறது என்று சொன்னால், இப்பொழுது நிறைய கூட்டம் கூட்டமாக குவிகிற ஆன்மீக பயிற்சிகள் அங்கு என்ன நடக்கிறது என்று சொன்னால், இந்த ஆன்மீக பயிற்சியின் மூலமாக பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி வாழ்க்கை தேவைகளை பெருக்கிக் கொள்வோம். எப்படி பெருக்கிக் கொள்வது என்பதற்கு பயிற்சிகள் கொடுக்கப்படுகிறது.
அப்ப காலையில எந்திரிச்சு நாலரை மணியிலிருந்து ஒரு பயிற்சி, எது? நாம் இந்த பிரபஞ்ச ஆற்றலை பயன்படுத்தி நம் வாழ்க்கை தேவையை பெருக்கிக் கொள்வது இப்படின்னு ஒரு பயிற்சி கொடுத்தா அங்க ஆயிரக்கணக்கான பேர் கூடுகிறார்கள். தினந்தோறும் செய்கிறார்கள். முப்பது நாள், நாற்பத்தெட்டு நாள் இப்படி மண்டலங்கள் என்று கணக்கு வைத்துக் கொண்டு செய்கிறார்கள். இவையெல்லாம் என்ன என்று சொன்னால், எப்பொழுது செய்கிறார்கள், எப்படி செய்கிறார்கள்? வாழ்க்கையினுடைய அந்த தேவைகளை பெருக்கிக் கொள்வதற்கு என்று. ஆனால் இங்கு வந்ததே தேவைகள் நிறைவேறி அது அதிகமாகி அது அதிகமாக இருக்கக்கூடிய அந்த அதிலிருந்து விடுதலை பெறுவதற்காக வந்தவர்கள் இதை பெருக்குவதற்கான பயிற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப என்ன நடக்கும் என்று சொன்னால், இங்கு இதனுடைய அழுத்தம் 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 அதிகமாகி இதை பெருக்குவதற்குரிய சூழல்கள் உருவாகும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு சொன்னோம்னா, எப்படி இருந்தாலும் நமக்கு அந்த வாழ்க்கை வளம் பெருக வேண்டும் என்பதற்காக செயல் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும். அது துன்பமான விளைவாக இருக்கிறதா என்பது அதை பார்க்க கூட, அதை நினைக்கக்கூட ஒரு எண்ணமில்லாத ஒரு நிலையை உருவாக்கிவிடும். அப்ப இந்த மாதிரி எண்ணங்களையும் எப்படி செய்கிறார்கள்? அழுத்தமாக அடர்த்தி வர செய்யக்கூடிய ஒரு ஆன்மீகத்தை பார்க்கிறோம். அந்த மாதிரியாக அந்த அழுத்தமும் அடர்த்தியும் கூட இந்த சமுதாயத்தில் ஒரு பெரிய துன்ப விளைவுகளை ஏற்படுத்தத்தான் போகிறது. அப்ப இங்கு நாம் தேவைகள் நிறைவேறி முடிந்தவர்கள் மட்டும்தான் ஆன்மீகத்துக்கு வருகிறோம் என்ற உணர்வோடு நாம் இதிலிருந்து விடுதலை பெறுவது என்பதுதான் aanmeegam, என்பதுதான் ஞானத்தினுடைய உண்மையான பாதை என்பதையே இன்று உணர்த்த வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் இந்த சமுதாயத்தில் அந்த தேடுதல் என்பது மிக குறைவாக இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த அழுத்தம் பெற்ற அடர்த்தி பெற்ற விளைவுகள் இந்த சமுதாயத்தில் இன்னும் பெருகிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலைதான் வரும் என்ற ஒரு நிலையில் இந்த சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது. அந்த இடத்தில் நாம் இந்த கர்ம வினையினுடைய தத்துவத்தை அது எப்படியெல்லாம் செயல்படுகிறது என்று நுணுகி ஆராய்ந்து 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 நமது சித்தர்களும் நமது மகர்ஷிகளும் மகான்களும் கொடுத்த தத்துவத்தை நமது குடும்பத்திலாவது நமது குழந்தைகளுக்காவது உணர்த்தி பெரிய நோய்கள் வராமல் பெரிய துன்பங்கள் வராமல் நம்மை காத்துக்கொள்ள வேண்டியதற்கு ஒரு அரிய சிந்தனை இன்றைய சிந்தனை. நன்றி, வாழ்க வளமுடன்.